நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஐயா ம பொ சி அவர்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இவர் வந்து கடந்த 1906ஆம் ஆண்டு சென்னை ஆயிரம் விளக்கு பகுதிகளில் வந்து பிறந்திருக்கார். அங்கு உள்ள பள்ளியில் வந்து மூன்றாவது வரைக்கும் படித்துட்டு தன் வீட்டின் வறுமை காரணமாக தன் படிப்பை நிறுத்திவிட்டு பணியாளராக, குழந்தை பணியாளராக போகிறாரு, வேலைக்கு போகிறாரு. நூற்பாலையில் வேலை பார்க்காரு, இது கட்டிட பணியாளராக வேலை செய்கிறாரு. பல கஷ்டங்களுக்கு பிறகு ஒரு இந்த காந்திஜியினுடைய விடுதலை வேட்கை அவருக்குள்ளாக ஊட்டப்படுகிறது. அதனால் சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்றுக்கிறார். இந்த சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்று கிட்டத்தட்ட 700க்கும் மேற்பட்ட நாட்கள் வந்து இவர் சிறையில் இருந்ததாக கூறப்படுகிறது. திராவிடத்தை நீக்கிவிட்டு தமிழர் தேசம் என்ற ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து அதை செயல்படுத்தினார். எதற்காக வேண்டி ஆரம்பிக்கப்பட்டதுன்னா, இந்த காங்கிரஸிலிருந்து இவர் அவருடைய காந்திஜியினுடைய கொள்கைகளை இந்த காங்கிரஸார் வந்து நிராகரித்து செல்லும் பொழுது வந்து இவர் தமிழர் கழகங்கிற ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து அதை வந்து கிட்டத்தட்ட அதிலிருந்து காங்கிரஸ்லேருந்து வெளியே வந்த உடனே இதை மிக பிரபலமாக நடத்தி கொண்டு வராரு. இதனுடைய வேலைகள் வந்து மிகச் சிறப்பாக இருந்ததுன்னு கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அப்போது 1967ல் வந்து அண்ணா வந்து சென்னை மாகாணத்தை வந்து தமிழ்நாடுன்னு பேர் மாற்றணும்னு ஒரு முன்வடிவை கொண்டு வர்றாங்க. இதில் வந்து தமிழகம் அப்படின்கலாம் அல்லது தமிழ்நாடு, இந்த இங்கிலீஷில் வந்து தமிழ்நாட்டுன்னு போடலாம் அப்படிங்கிற ஒரு முன்மொழிவு, அவங்க அந்த அங்கிட்டு உள்ளவங்க கூப்பிட்றதுக்கு வசதியாக இருக்கும் அப்படிங்கிறக்காண்டி போடலான்னு ஒரு முடிவு இருந்துச்சு. அதை வந்து தமிழ்நாடு அப்படின்னு தான் போடணும், தூய தமிழில் தான் இந்த பேர், தமிழ்நாட்டினுடைய பேர் தமிழ்நாடு என்கிற தூய தமிழில் தான் இருக்க வேண்டும் என்று கோயிலும் கூட கேரளாவுக்கு கர்நாடகாவுக்கு அண்டை மாநிலத்துக்கு ஒதுக்கப்படுகின்ற நிலைமை வரும் பொழுது இது இல்லை, இது தமிழ்நாட்டை சேர்ந்தது, தமிழ் மக்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதி என்கின்ற ஒரு உறுதியோட போராட்டத்தை முன்னெடுத்து சென்றவர் தான் ஐயா ம பொ சி அவர்கள். ம.பொ.சியுடைய வாழ்க்கை வரலாறு வந்து மிகச் சிறப்பானது. அவருடைய வாழ்ந்த காலங்களில் வந்து அவர் ஆற்றிய தமிழ் தொண்டு வந்து மிக மிக சிறப்பானது. இவர் எழுதிய வந்து சிலப்பதிகாரத்தின் மீது மிகுந்த காதல் கொண்டவர். அதனால தான் இவருடைய பெயர் வந்து சிலம்பு செல்வர் என்று அழைக்கப்பட்ட ம பொ சி அவர்கள். அதனால் தமிழ்நாட்டில் இவருடைய பங்கு மிகச் சிறப்பானது. அதனால தான் இன்றளவும் ம பொ சி அவர்கள் எங்களால் நினைவு கூறப்படுகிறார், போற்றப்படுகிறார். அவர்களுக்கு எங்களுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நன்றி.